அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌ கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்று கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கீங்களா? இது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலோ அல்லது வாழ்க்கையில் உங்களுக்கு எதிர்மறையாக ஏதோ விஷயம் நடக்குது, வீட்டில் நமக்கு எப்போ பார் சண்டை பிரச்சனை, கடன் பிரச்சனை இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயண அலைச்சல்களும் அதன் காரணமான சோர்வும் காணப்படும். உங்களுடைய முயற்சியில் நல்ல பலன்களை பெறுவதற்கு உங்களை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை மிகுந்த முயற்சிகளை எடுப்ப இன்று நிறைய வேலைகள் செய்த பொழுதும் இன்று மேலதிகாரிடமிருந்து உங்களுக்கு பாராட்டுகள் அவ்வளவாக கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். உங்களது துணையிடத்தில் சாந்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் கடனுக்கு விண்ணப்பித்தால் உங்களுடைய கடனுக்கான ஒப்பளிப்பு கிடைக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளால் அவதியுற நேரிடலாம். எனவே குளுமையான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கமுடைய நாளாக அமையும். சிறிய தொலைவிலான பயணமும் மற்றும் சில மாற்றங்களின் காரணமாக தைரியத்தையும் உறுதியையும் நீங்கள் இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்திற்குள் கொடுக்கப்பட்ட பணியை முடிப்பது சற்று கடினமாக இருக்கலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மற்றும் உங்களது துணையிடத்தின் இடையே தொடர்பாடலில் இடைவெளி காணப்படலாம். உறவின் சீரமைப்பை இது கெடுக்கலாம். விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீராகவோ அல்லது நல்ல முறையிலோ காணப்படாது. உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சூடு அல்லது வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில நேர்மறையான மாற்றங்கள் உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைத்திருக்கும். உங்களுடைய உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி உங்களது வெற்றிக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும். பணி சுமை காரணமாக நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மிகுந்த பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ள நேரிடலாம். துணையிடத்தில் பக்குவமான அணுகுமுறையை கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறையை சந்திப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது தொண்டை சம்பந்தமான வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது சிறிது கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிடில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணி நிமித்தமான ஒரு சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காதல் வயப்பட்ட எண்ணங்கள் காணப்படலாம். துணையுடனான நடத்தையில் அது வெளிப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நல்ல விசேஷங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். உடன் பிறந்தோர் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இது உங்களது ஆரோக்கியத்திற்கு நன்கு பராமரிக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீர்கள். அதனால் திருப்தி ஏற்படும். உங்களது இலக்குகளில் வெற்றி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய திறமை காரணமாக பணிகளை செவ்வனை செய்து முடிப்பீர்கள். உங்களது பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் உணர்ச்சிகரமான உணர்வுகள் காணப்படும். துணையுடனான உறவை இது வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உங்களால் வங்கியில் பணத்தை சேமித்து சேமிப்பை அதிகமாக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின் காரணமாக இன்று ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய வருங்காலத்திலும் முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான நோக்கமும் ஆற்றலும் குறைந்து காணப்படுகிறது. நட்பான அணுகுமுறையை கையாளவும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் உற்சாகம் அளிக்கும் வகையில் காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக கால்வலி மற்றும் முதுகு விறைப்பு போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இனிய பாடல்களை கேட்பதன் மூலமாக உங்களை நீங்கள் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுடைய நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அதை சரிக்கட்டி செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பகிர்ந்து கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சலுக்கான சாத்தியம் இன்று காணப்படுகிறது. குளுமையான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காணும் நாளாக அமைகிறது. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் இன்று நல்ல பயனுள்ளதாக காணப்படும். சலுகைகளும் ஊக்கத்தொகையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். இது உங்களது துணையை மகிழ்விக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். பயனுள்ள வகையிலும் நல்ல செயல்களுக்காகவும் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறந்த முறையில் காணப்படுகிறது. நீங்கள் சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் உணர்வீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய பொறுமையை சோதிக்கும் நாளாக அமையலாம். என்றாலும் மேற்கொண்ட திட்டமிடுவது திட்டமிடுவது மிகவும் நல்லது. இது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். பணியை பொறுத்தவரை சிறப்புடன் பணியாற்றுவீர்கள். ப பதவி உயர்வு வடிவத்தில் பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய புரிந்துணர்வின் காரணமாக துணையுடன் மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களின் அர்ப்பணிப்பான பணி காரணமாக மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். அத்தகைய உற்சாகம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். உங்களுடைய பார்வை நேர்மறையானதாக காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளில் சிறப்பான பலன்கள் பெறும் நாளாகவே அமைகிறது. இன்று உங்களுடைய செயல்களில் உறுதியுடனும் நேர்மையையும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியை முறையாக முறையான அணுகுமுறையோடு கையாள வேண்டும். நேர்மறையான பலன்களை பெறுவதற்கு இது மிகவும் அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக இன்றைய நாளில் துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எச்சரிக்கையாக இருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்களை சந்திக்கும் கட்டாயம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நடப்பவை உங்களை எதுவுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது உடல்நிலைக்கு நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்புடன் காணப்படுவீர்கள். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ்வீர்கள். பயனுள்ள முடிவுகளை எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் சவால்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். உங்களது பங்கை நிறைவேற்றுவதற்கு உன்னதமாக திட்டமிடல் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நுண்ணுணர்வோடு காணப்படுவீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவிற்கான சாத்தியம் இல்லை. உங்களது நிதிநிலையை நன்றாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முற்போக்கான நாளாக அமைய நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். கவலையை விட்டொழித்து நம்பிக்கையோடு இருங்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் செய்கிற பணியில் நல்ல பலன்களை காணலாம். நீங்கள் உங்களது சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நட்பான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். இது அவருடனான புரிந்துணர்வை அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நலமாக இருப்பீர்கள். நீண்ட நாள் நிலுவையில் உள்ள பணம் கைக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். உங்களிடம் ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.